வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று பெருந்துறையில் நடந்த அன்சல்ஃபர் கொப்பரை முதல் தர கொப்பரை மற்றும் இரண்டாம் தர கொப்பரை ஏலம் பற்றிய தகவல். erode மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கிலோ கொப்பரை ஒரு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு கொள்முதலானது. அன்சல்ஃபர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் எழுபது காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.